உங்க வளர்ச்சிக்கு என்ன காரணம்? உண்மை, நேர்மை, உழைப்பு. நடிப்பு. மிஸ்டர், யார் நீங்க? இன்டர்வியூ போயிங்குதே. உங்க கிட்ட இருக்குற பணம் எல்லாம் நான் ஓய்ச்சி சம்பாதிச்சது. இல்ல. கருப்பு பணம். யாராமே பெல்ட் போடாதே, எண்ட் பண்ணி வச்சுக்கிறான் ஆமா, யார் நீங்க எல்லாம்? वी आर फ्रॉम इनकम टैक्स डिपार्टमेंट. நீங்க யாரா இருந்தாலும் எனக்கு என்ன? இன்னும் 3 மணி நேரத்துல உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் நான் என்ன பண்ணேன்? உங்க கிட்ட இருக்கதெல்லாம் கருப்பு பணம். மிஸ்டர்

தங்கறதுக்கு வீடு இல்லாம மயிலையும் வெயிலையும் அலையும் போது உங்க வீடு இருக்கான்னு கேட்டிங்களா போட்டுக்கிறதுக்கு துணி இருக்குதான்னு கேட்டிங்களா வருமானத்துக்கு என்ன வையின்னு கேட்டிங்களா நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண பாருங்கன்னு கேட்டீங்களா அப்பெல்லாம் எதையும் கேட்க மாட்டீங்க எதையும் கண்டுக்க மாட்டீங்க சம்பாஷா மட்டும் வரி கேட்பீங்க இது என்ன ஜனநாயக நாடா இல்ல அடிமை நாடா இதுக்கு பசாம நம்ம நாடு வெள்ளக்காரங்கிட்டே இருந்துக்கலாமே ஒரு பிச்சைக்காரன் ஏன் பிச்சை எடுக்கிறான் எதுக்கு பிச்சை எடுக்கிறான் அதெல்லாம் கேட்க மாட்டேன் அதே பிச்சைக்காரன் நாளைக்கு பணம் சம்பாஷ்டானா வரி கட்டுன்னு வந்து நினைப்பேன் அதுக்கு பேர் என்ன தெரியுமா பாஸ் சரியான கேள்வி பாஸ் சிறுப்பு லட்சம் இருக்குது பாஸ் விட்டு போயிருக்கியா இப்ப என்ன பண்ணலாம் பாஸ் போடுறா போலீஸ்க்கு போனேன் பண்ண என் கேள்விக்கு பதில் சொல்லிக் ரொம்ப பேசுகிறேன் பாஸ் இது இந்தியன் தாத்தாவோட வாரிசு போல பாஸ் இந்தியன் தாத்தா இல்லடா தமிழ்நாடு ஆத்தாடா இவ்ளோ பேசுறிய ஏன் பயந்துன்னு போறா இது என் வீடு இது என் நாடு நான் ஏன் பயந்துன்னு போனோம்